பாபா எந்த ரூபமாக நம்மோடு இணைவார்? ஒரு அருமையான கொஸ்டின். பாபாவை கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்றோம், கல்யாணத்துக்கு கூப்பிட்றோம், எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிட்றோம். பாபா இன்றைக்கி நீங்கள் வந்தே ஆகணும் பாபா. பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு பிரச்சனைக்காக பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், பாபா நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம் இல்லைங்களா? இப்படி பலவிதமான நம்முடைய வேண்டுதல்கள் இருக்கும்போது அவர் எந்த ரூபமாக நம்மோடு இணைகிறாருங்கிறது பாபாவுக்கு மட்டும்தான் தெரியும். எதிர்பார்க்காத ஒரு ரூபத்தில் தான் நம்மோடு இணைவார். நம்ம அற்புத நிகழ்ச்சியிலே பார்த்துருக்கோம், கிரகப்பிரவேசத்துக்கு அப்படி ரைட் ராயலாக வந்து உட்காந்து பழம் வாங்கி சாப்பிட்டு போன கிரகப்பிரவேசம் நம்ம சந்திச்சிருக்கோம். அடுத்து படம் ரூபமாக வந்த கிரகப்பிரவேசம் சந்திச்சிருக்கோம், சிலா ரூபமாக வந்த கிரகப்பிரவேசம் சந்திச்சிருக்கோம், கல்யாணத்திற்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண பாபாவை சந்திச்சிருக்கோம். இப்படி பல ரூபங்களில் பாபா வந்துக்கிட்டு இருப்பார். நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், என் கூட வாங்க பாபான்னா நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா வர வண்டி எல்லாத்துலேயும் இருப்பார். இப்படி எந்த ரூபமாக நம்மோடு இணையணுங்கிறத அவர் தான் முடிவு பண்ணுவார். ஆனால் நம்ம தான் உணர்ந்துக்கணும். சில நேரம் பைரவ ரூபமாக கூட நம்மோடு வந்திருக்கார். பல சகோதரிகள் சொல்லியிருக்காங்க, அண்ணா ஒரு பயமாக இருந்தது ரோட்டில் போகிறதுக்கு அப்படின் போது அப்படி பைரவ ரூபமாக கூட வந்து அற்புத மழையை பொழிஞ்சிருக்கார்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.